වගා නොකරපු විශාල ප්‍රමාණයක් තියෙනවා මුඩු ඉඩම්. රාජ්‍ය වැවි ක්ෂේත්‍රයේ පෞද්ගලික වැවි ක්ෂේත්‍රයේ.
பயிரிடப்படாத அதிகளவிலான காணிகள் காணப்படுகின்றன. அரசு துறையிலும் தனியார் துறையிலும் அவ்வாறு காணப்படுகின்றது.
මේගොල්ලෝ ඒවා වගා කරන්නේ. අපේ රටේ තේ නිෂ්පාදනය සියයට හැටක් හැත්තෑවක් ලබා දෙන්නේ කුඩා තේවතු හිමියෝ.
அவர்கள் தற்போது பயிரிடுவதில்லை. எமது நாட்டில் அறுபது அல்லது எழுபது வீத தேயிலை உற்பத்தி சிறு தேயிலை தோட்டங்கள் மூலமே இடம்பெறுகின்றது.
සදා කාලිකවම ලයින් කාමරවලදී ඔබව සීමා කරන්නේ නැතුව අපි දකින දර්ශනය තමයි කම්කරුවා කුඩා තේවතු හිමියෙක් බවට තමන්ගේම කුඩා තේවත්ත පුළුවන් කුඩා තේවත්ත ශාස්ත්‍රීයව වගා කරන්න.
நிரந்தரமாக உங்களை தொடர் குடியிருப்புகளில் வரையறுக்காமல் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களாக மாற வேண்டும். சிறு தேயிலை தோட்டங்கள் அதிகரிக்கும் பொழுது தேயிலை உற்பத்தி அதிகரிக்கும். எனவே தொடர் குடியிருப்புகளில் வாழ்பவர்கள் சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களாக மாறுவார்கள் என்பதனை நான் பெருமையுடன் கூறுகின்றேன்.
කුඩා තේවතු ප්‍රතිශතය වැඩි වෙනවා. තේ නිෂ්පාදනය වැඩි වෙනවා. තේ කම්කරුවා කුඩා තේවතු හිමියා බවට පත් කරනවා කියලා මම බොහොම ආඩම්බරෙන් මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் அவிசாவளை புவக்பிட்டிய தமிழ் மகா வித்தியாலயத்தில் ஸ்மார்ட் வகுப்பறையை வழங்கும் செயற்திட்டத்தின் பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். பாடசாலை அபிவிருத்திக்காக இதன்போது நிதியுதவியும் வழங்கப்பட்டது.